Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர் சந்திப்பில் vijay விட்டா இந்தியாவே நான் பிடிச்சிருவேன்னு பேசுவார். பாரத பிரதமர் மோடியோடைய உயரம் எவ்வளவு, நம்ம சினிமா நடிகர் விஜயின் உயரம் எவ்வளவு அப்படி பார்த்துக்கிட்டு பேசணும். முதல்ல 234 தொகுதிக்கு வேட்பாளரை போடுங்க, பூத்துக்கு ஆளே இல்லை அதுக்கு ஆள் போடுங்க, இவங்களெல்லாம் போட்டதுக்கப்புறம் அவங்கள விலை போகாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது என்ன, vijay அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்கான ஒரு அன்பான மிரட்டல் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, உங்களைத்தான் அவர் வந்து விமர்சனமே பண்ணுறதில்ல, நீங்கள் ஒரு பொருட்டே இல்லை, நீங்கள் களத்திலேயே இல்லைன்றது, நீங்கள் ஏன் வாலண்டரிலாம் போய் வண்டியில் ஏறீங்கன்னு தெரியல. இப்போ முதல்ல இந்த விஜயினுடைய அரசியலை நீங்கள் ரொம்ப மைனூட்டாக பார்க்கணும் சார். இது ஒரு ஆபத்தான ஒரு அரசியல். இது வந்து கூர்மையான ஒரு கைப்பிடி இல்லாத ஒரு கத்தி மாதிரி.
இல்லை, இப்போ இந்த இடத்துல மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர் edappadi யை சந்தித்து தேர்தலுக்கான பேச்சுவார்த்தை நடத்த வந்தார். அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் ஊடகத்தில் இருக்க செய்தி என்னென்னா, விஜயை யாரும் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு பியூஷ் கோயல் அட்வைஸ் பண்ணார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பியூஷ் கோயல் இப்படி சொல்லிட்டு போயிருந்தா நயினார் நாகேந்திரன் இப்படி இது மாதிரி எப்படி vijay விமர்சனம் பண்ணுவார்? அப்போ உள்ளுக்குள்ளேருந்து வந்த தகவல் தவறா, இல்லை அப்படி ஒரு தகவலும் இருக்கிறது எதிர்த்தும் பேச வேண்டும் அப்படின்ற விஷயமா?
இல்லை, அவங்க என்னன்னா முதல்ல இந்த vijay அரசியலை முதல்ல நம்ம பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வந்து ஒரு கூர்மையான ஒரு கைப்பிடி இல்லாத ஒரு கத்தி மாதிரி vijay அரசியல். ஒரு சினிமா கவர்ச்சியை நம்பி சினிமா மோகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடுவார் தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டில் வளர்ச்சி பாதையில் கொண்டு போய் சேர்த்துருவார் நம்பி வாக்களிக்க போகிறோம்னு ஒருத்தவங்க ஒரு குரூப் சொல்கிறாங்க அப்படின்னா, இதை விட தமிழ்நாட்டுக்கு கேவலம் வேற எதுவும் கிடையாது. ஒரு பெரிய பெரிய தலைவர்களை, அண்ணாவை, எம்ஜிஆரை, கலைஞரை போராட்ட களத்திலிருந்து தேடி கண்டுபிடிச்சு அவருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு பேச்சால் ஈர்க்கப்பட்டு அதன் பின்னாடி போய் ஓட்டு போட்ட தமிழ்நாடு இன்னைக்கு எல்லா வகையிலும் சிறந்த தமிழ்நாடு. நம்ம அறிவாளின்றோம், வட இந்தியர்களை பார்த்து கேலி கிண்டல் பண்ணுறோம். ஆனால் இங்கே என்ன, நம்ம சினிமா நடிகர் ஒருத்தர் ஆரம்பித்த ஒரு கட்சிக்கு நான் ஓட்டு போட போகிறேன், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவார் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய அவமானகரமான செயலாக நான் கூடுதலான வார்த்தையை நான் சொல்கிறேன். ஏன்னா என்ன செஞ்சிட்டார் vijay? vijay என்னத்தை மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும்? விஜயினுடைய அரசியலுக்கு பின்னாடி பாஜக இருக்குதுங்கிறத தொடர்ந்து என்னை போல பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் முதலில் சொன்னேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி vijay கட்சி ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடியே முதலில் திட்டம் என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 6-7 தொகுதிகளில் பாஜக நிற்கிற தொகுதிகளில் vijay தன் வேட்பாளரை போடுறது மாதிரி தான் பிளான். 10 தொகுதி வச்சுருந்தாங்க. கடைசி நேரத்தில் அந்த ப்ராஜெக்டும் கைவிடப்பட்டது. ஏன் கட்சி ஆரம்பிச்சவர் நேரடியாக உங்களுடைய கொள்கை எதிரியை மோதி நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளரை போட்டிருக்க முடியாது, ஏன் போடலை? அன்னைக்கு சூழ்நிலை சரியில்லாமல் அப்படிங்கிறதுனால அவங்க அதை விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலும் கொள்கை எதிரின்னு சொல்கிற பாஜக அவர் விமர்சனம் பண்ணுறதே இல்லை.
இதுக்கு பின்னாடி பாஜக தான் இவர்களை காப்பாற்றுது, வளர்க்குது. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநில அரசையும் ஒரு மத்திய அரசையும் எதிர்த்து எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் எதிர்க்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. அப்போ இவருக்கு பின்னாடி பாஜக முழு சப்போர்ட்டாகவும் இருக்குது. இந்த சிபிஐ கேஸாக இருக்கட்டும், இந்த மற்ற விஷயங்களாக இருக்கட்டும். ஏன் அவர் டெல்லிக்கு போனார்? ஆதவ் அர்ஜுனா 41 பேர் இறந்ததுக்கு பிறகு எல்லாரும் ஏன் டெல்லிக்கு போனாங்க? டெல்லியில் என்ன இருக்குது? டெல்லியிலேருந்து போய் எங்கெங்கே போனார்? யார் யாரை பார்த்தாரு? ஏன் அவர் கேட்டவொடனே உடனே உயர்ரக பாதுகாப்பு பிரிவுக்குள்ள பாதுகாப்பு போடப்பட்டது? தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல் கட்சி இருக்காங்க, எல்லாத்துக்கும் பாஜக அவர் பின்னாடி இருக்குது. பாஜகவுடைய திட்டம் என்னன்னா, இந்த சிறுபான்மை வாக்கு, கிறிஸ்தவர்கள் வாக்கு தமிழ்நாட்டில் 8% இருக்கு, இஸ்லாமியர்கள் வாக்கு ஒரு 10% இருக்கு, 18%. இந்த 18% வாக்கு வந்து திமுகவுக்கு சாலிடாக பேஸாக இருக்கு. இதை உடைக்கணும், இதை உடைக்கவே முடியல. அப்புறம் vijay தன்னை ஒரு கிறிஸ்தவராகவும் ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆதரவாளராக இருக்கிற மாதிரியும் இப்படி காமிச்சுக்கிட்டு அந்த வாக்குகளை பிரிக்கணும். அந்த வாக்குகளை பிரிச்சுட்டா திமுக பலகீனமாயிரும், நமக்கு வரக்கூடிய வாக்கு வந்துச்சுன்னா நம்ம ஆட்சி அதிகாரத்தை வந்துடலாம் அப்படின்றதுல ஒரு கணக்கு போட்டு அவங்க நிப்பாட்டுறாங்க விஜயை. ஆனால் களம் என்ன நடக்குதுன்னா, அவர்களுடைய வாக்கு தான் பெரும்பகுதி இப்போ போகிற மாதிரியான சூழ்நிலை வந்துச்சு. அதிமுகவை முழுவதுமாக கபலீகரம் பண்ணக்கூடிய வேலையாகி போச்சு இன்னைக்கு விஜயினுடைய இது. vijay நேற்று ஆதவ் அர்ஜுனாவே பேசுறாரு, நாங்கள் வந்து செமிஃபைனலில் வந்து அதிமுகவை காலி பண்ணிட்டோம், ஃபைனல் வந்து எங்களுக்கு இப்போ பாகிஸ்தான் தான், ஃபைனல் வந்து திமுக தான் பேசுகிறார். அப்போ இது என்னன்னா கொத்து கொத்தா வந்து நேற்று ஒரு ஒரு அதிமுக நிர்வாகி ஒருத்தர் தென்பகுதியை சேர்ந்தவர், அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப சொல்கிறாரு, எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம், ஊராட்சி கிராமம், 840 ஓட்டு இருக்குது சார். இந்த 840 ஓட்டில் கிட்டத்தட்ட ஒரு 600 ஓட்டு அதிமுக ஓட்டுனாங்க. காலங்காலமாக எந்த சூழ்நிலையும் போடக்கூடிய ஓட்டு, நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டாங்க. அந்த அந்த ஓட்டு அப்படியே டிவி கேக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. போகிற இடங்கள் எல்லாம் பார்க்குறப்ப பல்காக வந்து அப்படியே அதிமுக வந்து சரிஞ்சுக்கிட்டே போகுது இங்கே. அப்போ அதிமுக சரிஞ்சு போச்சுன்னா பாஜகவும் சேர்ந்து அதோட உள்ள போகுது. அப்படிங்கும் போது இப்போ நம்ம நினைச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. விஜயினுடைய வளர்ச்சி வந்து மெயினாக வந்து டார்கெட் யாருன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் இப்போ அவங்க புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. புரிய ஆரம்பிச்சதுக்கு பிறகு அவங்க விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு விமர்சனத்தை எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் வந்து இப்போ என்னன்னா, அன்னைக்கு பியூஷ் கோயல் வந்து விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனதாக ஒரு தகவல் இருக்கு. அப்படி சொல்லிட்டு போயிருந்தா நயினார் நாகேந்திரன் தான் கூட இருந்தார், விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டார். அப்போ அந்த தகவல் கிடையாது. அப்போ நீங்கள் விஜயை விமர்சனம் பண்ண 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 பாஜக விமர்சனம் பண்ணா தான் சிறுபான்மை ஓட்டு விஜய்க்கு போகும். vijay நேரடியாக விமர்சனம் பண்ண மாட்டார், இதுக்குள்ள அரசியல் இருக்கு. vijay பாஜக விமர்சனம் பண்ண மாட்டார், பாஜக vijay விமர்சனம் பண்ணுவாங்க. ஒரு படி மேலேயே போய் அவருடைய மத ரீதியான அடையாளத்தெல்லாம் சொல்லி கூட விமர்சனம் பண்ணுவாங்க சார். வரக்கூடிய காலங்களில் கடுமையாக vijay இனிமேல் பாஜக எதிர்ப்பார்கள். vijay கடுமையாக பாஜக எதிர்த்தா தான் இந்த ஓட்டு விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படிங்கிற ஒரு நரேஷனை செட் பண்ணுறாங்க. பியூஷ் கோயல் சொன்ன தகவல் வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து பரப்பப்படக்கூடிய தகவலாக இருக்கலாம். ஆனால் இப்போ நயினார் நாகேந்திரன் பேசுகிறதா இருக்கட்டும், மற்ற பாஜக நிர்வாகிகள் பேசுகிறதா இருக்கட்டும், அவங்க வந்து விஜயை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இப்போதைக்கு தெரியுது. இதுக்குள்ளேயும் அவங்க ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க, சிறுபான்மையினர் வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலை பண்ணுறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து பாஜக கடுமையான அட்டாக்கை vijay மீது வைத்தால்தான் சிறுபான்மையினர் வாக்குகள் முழுமையாக விஜய்க்கு செல்லும், அதனால் நயினார் நாகேந்திரன் இந்த பேச்சு இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் அசாம் உட்பட நம்ம வீடியோக்கள்லாம் பார்க்குறோம். கிறிஸ்மஸ் கொண்டாடும் அந்த பொருட்களை எல்லாம் போட்டு விற்கக்கூடாதீங்க அப்படின்னு நெருப்பில் போட்டு கொளுத்துவதையெல்லாம் வீடியோ பார்க்குறோம். அதை தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி thirumavalavan ஆர்ப்பாட்டத்தின் போது இவ்வளோ மோசமான அரசியல் அப்படின்னு பேசினார். congress கட்சி செல்வ பெருந்தகை அதையும் கண்டித்திருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் அதை கண்டிக்கும் போது அப்போ vijay தனக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர் இதற்கு கடுமையான கண்டனத்தை எல்லாம் தெரிவிக்கணும்ல. அப்போ அந்த சூழலும் அரசியலில் அவர் எடுப்பாரா?
10 நாள் கழிச்சு எடுப்பார். எல்லாம் பேசி முடிஞ்சு அந்த செய்தி செத்து சுண்ணாம்பா மண்ணுக்குள்ளே போன பிறகு அந்த செய்தியே ஒரு அறிக்கை கொடுப்பார். வேறு அது நியூயார்க்கு கொடுப்பார் சார்.
இல்லை, கிறிஸ்மஸ் சம்மந்தமான நிகழ்ச்சி
இப்போ எஸ்ஆர் என்னாச்சு, நம்ம ஏற்கனவே பேசினோம், vijay 10 நாள் கழிச்சு வீடியோ போடுவார், 10 நாள் கழிச்சு அறிக்கை கொடுத்துருக்காரு. இதுதான் விஜயினுடைய. விஜய்க்கு ஓட்டு போடக்கூடியவங்க தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. விஜயினுடைய அரசியல் வந்து ஒன்றுமே அவருக்கே ரீச் ஆகலை, டிலேவாகி போயிட்டு இருக்கு எல்லாமே. பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையான விஷயம், இந்தியாவில் எப்பயுமே நடக்காத விஷயம். ஒரு அந்த சாண்டா கிளாஸ் அந்த கிளாத்து வித்துக்கிட்டு இருந்துக்கிறாங்க. அதை வித்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர், விற்கிறவர் ஒரு இந்து தான். அவர் ஒரு வயிற்று பிழைப்புக்காக ரோட்டோரத்தில் கடையை போட்டு விற்று அதில் 100-200 சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அதை வந்து ஒரு இந்து அமைப்பு, ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க போய் என்ன பண்ண, விற்காத அப்படின்னு அவரை அடிக்கிறாங்க, அவரை துன்புறுத்துறாங்க. அஸ்ஸாமில் பல இடங்கள்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் கிறிஸ்துமஸ் லீவே தடை பண்ணப்பட்டிருக்கு. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கேரளாவில் ஒரு கிறிஸ்தவ கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழாவே கேன்சல் பண்ணியிருக்காங்க இவங்க கொடுத்த நெருக்கடினால. இப்போ சுற்றி வந்து நம்மளை எல்லா பக்கமும் நெருக்க ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, அது அந்த மாநிலத்துடைய கல்வி அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, பல பள்ளிகளில் வந்து கிறிஸ்மஸ் நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டிருக்கிறத பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்துருக்குறாங்க அந்த நிகழ்ச்சிக்காக வசூல் செய்ததை. அப்போ இந்த மாநிலம் இப்படிப்பட்ட மாநிலம் அல்ல, இங்கே நம்ம எல்லா பண்டிகையும் கொண்டாடுறோம், இதுக்காக நீங்கள் வந்து யாருடைய நிர்பந்தத்துக்காகவோ ரத்து செய்ய வேணாம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அப்போ கேரளாவில் கிட்டத்தட்ட இப்படியான ஒரு சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சா?
நடக்க கண் முன்னாடி பார்க்குறமே. இப்போ vijay சொல்கிறார் இல்லையா, இந்த விஜயினுடைய ஆதரவாளர் ஒருத்தர் தொலைக்காட்சி விவாதத்தில் பேசினார், கிறிஸ்தவ மக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பே இல்லை, சிறுபான்மை மக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பே இல்லை, தலித் மக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பே இல்லைங்கிறார். இதெல்லாம் வந்து சாம்பிள். தமிழ்நாட்டில் எல்லா கட்சியிலும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுது. நான் திமுக மட்டும் சொல்லல, எல்லா கட்சியும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுது. எல்லா கட்சிகளும் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. இங்கே எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் விழாவில் பள்ளிக்கட்டு சபரிமலை சாங்க பாடி ஒரு வைப் பண்ணியிருக்காங்க பசங்க. எங்களுக்கு எல்லாம் ஒன்று தான். கூட்டம் கூட்டமாக நேற்று சர்ச்சில் போய் உட்காந்துருக்காங்க பசங்க. எதுக்கியா போனீங்க அப்படின்னா, நாங்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்களா, நாங்களும் போகிறோம். அவங்க சாமி கும்பிட போகிறாங்க, வேடிக்கை பார்க்க போகிறேன், ஃப்ரெண்டோட போகிறேன். இதுதான் தமிழ்நாடு, இப்படி தான் இருக்குது. இதை பாதுகாக்கணும்னா ஒரு வலுவான ஒரு மதசார்பற்ற ஒரு கூட்டணி வேணும், தொடர்ந்து வேணும். விஜயால் அதை வந்து சமாளிக்க முடியாது. அவர் 10 நாள் கழிச்சு தான் எல்லாமே தெரியும், 10 நாள் கழிச்சு தான் எல்லாமே போய் சேரும். இப்போ நான் தான் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன், திமுக கபட நாடகம் போடுது, கபட நாடகம் போடுதுன்னு சொன்னால் அஸ்ஸாமில் பாதிச்சாலும் தமிழ்நாட்டில் திமுக தான் குரல் கொடுக்குது. நீங்கள் எங்கே போறீங்க?
அப்ப இவரை வந்து பின்தொடரக்கூடியவர்கள் யோசிக்கணும், இது வந்து ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஏஐ டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்ட ஒரு கதாநாயகன், இவர் ரியல் ஹீரோ கிடையாது, ரியல் ஹீரோ. இவரை நீங்க நம்பி வாக்களித்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய பன்முகத்தன்மை சிறந்து போயிடும். அவருக்கு அந்த அளவுக்கு அனுபவமும் பக்குவமும் கிடையாது. ஒரு 5 வருஷம் கட்சி நடத்தட்டும், மக்கள் பிரச்சனையை தொடர்ந்து பேசட்டும், அதற்கு பிறகு அவருக்கே ஒரு பக்குவப்படும். இப்போ 1.5 வருஷத்துக்குள்ள ஆட்சி அதிகாரம் அவர் கைக்கு போச்சுன்னா இருக்கிற நிம்மதியும் போயிடும் தமிழ்நாட்டில். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவை முழுவதுமாக அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஒரு சில மாநிலங்கள் மட்டும்தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இங்கே ஒரு வலுவான கூட்டணி இருக்கு. congress கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, திமுக இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. எல்லா அமைப்புகளும் ஒரு வலுவான கூட்டணியோடு இருக்கிற போது அவங்களால உடைச்சு உள்ள வர முடியல. இப்போ உடைச்சு உள்ள வர முடியாத பட்சத்துக்கு வாக்குகளை சிதறக்கூடிய வேலையை தான் விஜயை வச்சு செய்கிறாங்க. இது ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல். தமிழ்நாட்டில் அரசியலை மிக நுட்பமாக பார்க்கக்கூடிய மாநிலம். விஜய்க்கு பின்னால் யார் இருக்கா, விஜய்க்கு பின்னால் என்ன அரசியல் இருக்கார், விஜயால் மாற்றத்தை கொடுக்க முடியாது, விஜயால் ஒரு புதிய அரசியலை கொடுக்க முடியாது. புதிய அரசியலை கொடுக்குறாருன்னா எல்லா விஷயத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். அது விஜய்கிட்ட இல்லைங்கிறத விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு படத்தை பார்த்துட்டு அதனால மாற்றத்தை கொண்டு வந்துருவாரு, ஒரு சினிமா நடிகர் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவாரு, அதனால சினிமா நடிகர்னால அதை குறைத்து மதிப்பிடல, அனுபவம் இல்லைன்ற ஒரு அரசியல் அனுபவம் இல்லை அப்படிங்கிறது அதை அவங்க புரிஞ்சுக்கணும். vijay இந்த விஷயத்துக்கு குரல் கொடுப்பாரு அப்படின்னா 10 நாள் கழிச்சு குரல் கொடுப்பாரு. அது யாருங்க அசாமில் யார் ஆட்சியில் இருக்கா? பாஜக ஆட்சி இருக்கு. பாஜக பேரை சொல்ல மாட்டாரு, ஒன்றிய அரசுன்னு சொல்ல மாட்டாரு, பிரதமர் பேரை சொல்ல மாட்டாரு, உள்துறை அமைச்சர் பேரை சொல்ல மாட்டாரு. எங்கேயோ யாருக்கோ நடக்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுப்பாரு 10 நாள் கழிச்சு. அசாமில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதை உடனே பாதுகாப்பை பலப்படுத்தணும் இப்படின்னு ஒரு அறிக்கை கொடுப்பாரு. வேணா எழுதி வச்சுக்கோங்க, இந்த வீடியோ பாருங்க. ஒரு வாரம் கழிச்சு இந்த அறிக்கை ஒன்று வரும். ஒன்று அந்த கவர்மெண்ட் அசாமில் யார் கவர்மெண்ட் இருக்கானோ கவர்மெண்ட்டை பற்றி பேச மாட்டார். ஒரு பட்டும் படாமல் மேலும் இதே இது வந்து தமிழ்நாட்டில் நடந்துச்சு வச்சுங்க இந்த மாதிரியான ஒரு சம்பவம், இந்நேரம் தலைவன் கொதிச்சு எழுந்திருப்பாப்புல, வீடியோ பண்ணுறாப்புல, சிஎம் சார் நான் இருக்கேன் சார் அவங்களுக்கு பாதுகாப்பா, நீங்கள் அவங்க மேலே கை வைக்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்களா சந்தை சிரிக்குது அப்படின்னு கொதிச்சு எழுந்திருப்பாப்புல. அப்போ பாஜகவால் வளர்க்கப்படுகிற ஒரு நபர் தான் vijay. பின்னாடி இருந்து அந்த வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை தான் vijay செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறத தொடர்ந்து சொல்றோம். இன்னைக்கு அது வெளியே வந்துருச்சு, பலரும் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பரங்குன்ற விவகாரத்துல திமுகவும் இந்து முன்னணியும் அரசியல் செய்துன்னு ஆதவர்ஜுனா பேசுறாப்புல. சரிப்பா, திமுக அரசியல் செய்யட்டும், இந்து முன்னணி அரசியல் செய்யட்டும், உங்க நிலைப்பாடு என்ன? உங்க நிலைப்பாடு என்ன? அதுல 100 வருஷமா இருக்கக்கூடிய பாரம்பரியத்தை மீறி ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க, இந்து முன்னணி அரசியல் செய்யுதுங்கிறது சொல்றீங்க. இப்ப திமுகவும் அரசியல் செய்யுங்க, உங்களோட நிலைப்பாடு என்ன? அப்ப இதுதான் வந்து என்ன சொல்றது, கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி போய் பூனைக்கு வாழாவும் புலிக்கு தலையாகவும் இருக்கிறவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அரசியல் தான் பண்றாங்க. இதுதான் ஆபத்தான அரசியல். உங்களை பாதுகாத்து வளர்க்குறது பாஜக தான். மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கு, காவலாளி அஜித்குமார் கொலை வழக்குன்னு நேரம் வீட்டுக்கே போய் சிஎம் சார் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காவல்துறையை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? அதே ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு, அங்கே போய் ஏன் நீங்கள் ஆறுதல் சொல்ல? அப்போ நீங்களும் சராசரி வாக்கரசியலை தானே பண்ணுறீங்க, சாதி அரசியலை தான் நீங்களும் பண்ணுறீங்க. நீங்கள் மாற்றா, நீங்கள் மாற்றுனா பாஜக விமர்சனம் பண்ணணும்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் விமர்சனம் பண்ணணும்ல, ஏன் செலக்டடான பிரச்சனைக்கு மட்டும் விமர்சனம் பண்ணுறீங்க? அப்போ முழுக்க முழுக்க ஓட் ஸ்பாய்லராக பயன்படுத்துறாரு. அந்த ஸ்பாய்லர் தன் பக்கம் திரும்பிருச்சுங்கிறத பாஜக இப்ப நினைக்குது. என்னடா இது, நம்ம வளர்த்து விட்டால் நமக்கே வந்து நிற்கிறாப்புல, நம்ம ஓட்டை சேர்த்து பிரிச்சுட்டு போறாப்புல, இந்த கேப்ல உள்ள போயிடும் நம்ம பார்த்தோம். பட் நமக்கு கேப் போக முடியாத அளவுக்கு நமக்கே பாதிப்பாக இருக்குங்கிறதான் இப்போ உள்ள கரண்ட் உள்ள நிலைமை. அதை சரி செய்யக்கூடிய வேலை என்ன பண்றாங்க, கடைசி கட்டமாக உள்ள கொண்டு வந்துருமா விஜய, ஜனவரிக்கு பிறகு பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஒரு சார்பாக பாஜக நிர்வாகிகள் விஜயை கடுமையாக கண்டிக்கிற மாதிரியும், ஒருத்தர் வந்து உள்ள கூப்பிட்டுற மாதிரியும் பேசுவாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியான நாட்கள்லாம் தம்பிக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன், திமுக வீழ்த்தணும்னா எங்களோட தான் வரணும், உங்களை உழைப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க அப்படின்றாங்க. அப்போ என்ன நிலைப்பாடு உங்களுக்கு? திமுக எதிர்ப்பு மட்டும் தான் நிலைப்பாடு, வேறு எதுவுமே கிடையாது. மாநில உரிமைகளோ மதசார்பின்மையோ இதெல்லாம் உங்களுக்கு எந்த நிலைப்பாடும் கிடையாது. இப்போ அதிமுக பாஜக நிலைப்பாடும் தவெக நிலைப்பாடும் ஒன்று தான். அவங்க அதான் சொல்றாங்க, நம்மளுடைய பொது எதிரி திமுக, திமுக எதிர்க்கணும் வாங்குங்கிறாங்க.
இல்லை, இப்போ சீமானும் கொஞ்சம் கேப் விட்டுருந்தார். இப்போ vijay மீண்டும் அவரும் எதிர்த்து அட்டாக் செய்யக்கூடிய அந்த அரசியலை பண்ணுறாரு. நம்ம துப்புன எச்சியிலேருந்து அவங்க அரசியல் தொடங்குறாங்க. கொடி கலர் கூட பாருங்க, சிவப்பு மஞ்சள் தான் இருக்கும் அப்படின்னு பேசுகிறாரு. எல்லா சினிமா நடிகன் பின்னாடி ஓடாதீங்க அப்படின்னு seeman பேசுகிறதுக்கு இப்போ அதிமுக வாக்கு ஒரு பக்கம் vijay காலி பண்ணுறார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னதுலேருந்தோ இல்லை கலர் நிலவரம் அப்படி ஏதாவது மாறி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் seeman ஏன் விஜயை எதிர்த்து இவ்வளோ குரல் கொடுக்கணும்?
இல்லை, சீமானுடைய வாக்கு பெரும்பகுதி வாக்கை vijay பிரிக்கிறார். 8% குறைஞ்சபட்சம் 4% வாக்குகளை vijay பிரிக்கிறாருங்கிறதுல அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தெரிய ஆரம்பிக்கிறப்ப தான் அவர் வந்து அவர் சொல்கிற விஷயங்களை சில விஷயங்கள் நியாயமான விஷயம். நீங்கள் வரலாற்றை படிங்க, வரலாற்றை தேர்ந்தெடுத்து அதனுடைய தலைவரை தேர்ந்தெடுங்க, சினிமா தேர்தல் தேர்ந்தெடுக்காதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றதெல்லாம் நியாயமான விஷயம் தான். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக அவருக்கு ஒரு லாஸ், நம்மள்ட்ட இருக்க ஒரு 4% ஓட்டு போகுது. அதிமுக ஓட்டு கிட்டத்தட்ட 10% ஓட்டுக்கு மேலே அதிமுக ஓட்டை பிரிக்க போறார் vijay. முட்டு கொடுத்த சட்டமன்றத்தில் பேசின அதிமுக நிர்வாகிகளுக்கு இப்பதான் புரிய ஆரம்பிக்குது, ஆகா நம்மளே வளர்த்து விட்டோம் அப்படின்னு. இப்போ அதனால பாஜக என்ன சொல்றாங்கன்னா நமக்கும் சேர்ந்து பாதிப்புன்னு பாஜக நினைக்குது. சீமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பாதிக்கு பாதி அவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது.
இல்லை, அப்படின்னா திராவிடனாக இருந்தால் எனக்கு ஓட்டு போட வேணாம், நீ திராவிடன்னு ஒன்று நினச்சிக்கிட்ட, தமிழனா நினச்சினா எனக்கு ஓட்டு போடு அப்படின்றாரு.
அப்படி
இப்போ யாராவது வந்து எனக்கு ஓட்டு போடாதன்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதி இப்படி ஏதாவது நம்ம பார்த்துருக்கோமா தேர்தலில்?
இல்லை, அவர் அரசியலே புதுமையான அரசியல் தானே. மரமேறவர்களுக்கு அரசு வேலை, ஹெலிகாப்டர்ல பால் ஊத்துறது, இந்த மாதிரியான புதுமையான அரசியல் தான் செய்வார். அப்போ எனக்கு நீங்கள் ஓட்டு போடாதீங்க திராவிடராக இருந்தா அப்படின்னா, திராவிடர் கொள்கையை ஏற்றுக்கொண்டவங்க வந்து எனக்கு ஓட்டு போடாதீங்க, தமிழ் தேசியம் பேசுகிறவங்க மட்டும் ஓட்டு போட்டால் போதும்னு சொல்கிறாரு. அப்போ அவரை பொறுத்தவரைக்கும் வெற்றி தோல்விங்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது. அவரை சொல்கிறாரு, எனக்கு ஜெயிச்சா வந்து வெற்றி, தோத்தா பயிற்சின்றார். அது நம்பி நிற்கிற ஆட்களுக்கு தான் போகும். அப்போ அவரும் வந்து இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு விரக்தியில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது விஜயினுடைய வளர்ச்சி வந்து முதல் பாதிப்பு நாம் தமிழர், இரண்டாம் பாதிப்பு அதிமுக, மூன்றாம் பாதிப்பு தான் திமுக வருது. இப்போ ஆர்டர் பிரகாரம் பார்த்தா அதிமுகவுக்கு நீங்கள் போடுற ஓட்டு வந்து ஒரு குடும்பம் திமுக குடும்பமாக இருந்தால் அந்த குடும்பத்தில் சொல்லி வளர்க்குறாங்க, kanimozhi அத்தை, ஸ்டாலின் தாத்தா, உதயநிதி மாமா அப்படின்னு அந்த குழந்தை சிறு வயதிலிருந்து அந்த குடும்பத்தில் ஒருவராக சொல்லி வளர்க்குறாங்க. ஒரு பல்கா அப்படி பல்ஜா இருக்கும். நீங்கள் எந்த சூழ்நிலையும் அந்த ஓட்டு மாறாது. திமுகவுக்கு உண்டான அந்த பேஸ் ஓட்டு இருக்கு பார்த்தீங்களா, மாறாது. 10 வருஷம் கலைஞர் வந்து எதிர்கட்சியாக இருந்தார், அப்போ கூட கட்சி உடைக்க முடியல. அந்த ஓட் பேங்க் அப்படியே வச்சிருக்காங்க. 2016 அதிமுக தனியாக நிற்கிது, திமுக தனியாக நிற்கிது, மக்கள் நல கூட்டணி தனியாக நிற்கிறாங்க. அதிமுக ஆட்சிக்கு வருது. அதிமுக திமுகவுக்கு டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே பர்சன்ட் தான். அப்போ அந்த ஓட் பேங்குங்கிறது ஒன்றும் சாலிடாக ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் அதை வச்சிருக்காங்க. அந்த ஓட்டை நீங்கள் வந்து உடச்சி உள்ளே போக முடியாது. அப்போ உடைக்கிற ஓட்டு யாருன்னா அதிமுக ஓட்டு. அதிமுக ஓட்டை எப்படி உடைக்க முடியும் அப்படின்னா திமுக எதிர்ப்பு தான் அவங்களுடைய அடிப்படையே. அவங்களுக்கு பெருசாக வந்து அண்ணாவை ஈர்த்தலாம், பெரியாரை ஈர்த்து
சரி, நம்முடைய வாக்கு காலியாக போகுதுன்னா அதிமுக அப்படி வேடிக்கை பார்த்துட்டு விட்டுருமா?
இப்போ தான் ஆரம்பிச்சிட்டாங்களே, அவங்கள விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. நாங்கள் உங்களை காப்பாற்றலைன்னா உங்களை கரூர் சம்பவத்தில் அவங்க என்ன ஆயிருப்பீங்க, நன்றி இருக்கா உங்களுக்கு அப்படின்னு இப்போ விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதிமுக ஓட்டு ஆசிலேஷனில் அப்படியே இருக்குது, அந்த பக்கம் இந்த பக்கம். அந்த ஓட்டை வந்து கரெக்டாக நான் தான் திமுக எதிர்ப்பு பண்ணுறேன், நான் தான் அடுத்த அதிமுகங்கிறத கிளைம் பண்ணுறாரு, அந்த ஓட்டை கரெக்டாக தூக்குறாரு. இப்போ பாஜக என்னன்னா நம்ம ஓட்டை சேர்த்துல தூக்கிட்டு போறாரு அவரு அப்படிங்கிற
சரி, இப்போ இந்த மாதிரியான சூழலில் இப்போ ops ttv அதிமுக கூட கூட்டணி வரப்போகிற மாதிரி ஒரு தகவல் விட்டாங்க. நயினார் நாகேந்திரன் அன்னைக்கே சொல்ல அப்படி பேச்சே அங்கே எழலைன்னாரு. இப்பயும் அதை தான் சொல்கிறாரு, ops ttv பற்றி பேச்சை நாங்கள் எடுக்கலை அப்படின்றாரு. அப்போ ரெண்டு பேரும் எடுக்கலைன்னு சொல்லும்போது அவங்களுடைய நிலைப்பாடும் கிட்டத்தட்ட vijay கூட கூட்டணி அப்படின்ற முடிவுக்கு வந்துட்ட மாதிரி தான் தெரியுது.
வந்துட்டாங்க.
அப்போ விஜய்க்கு இது ஒரு பெரிய பலமாக இருக்காதா? ஏற்கனவே அதிமுக ஓட்டு காலியாக கூடியது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார், கூடாரமே காலி ஆயிடும்ன்றாரு. ஒரு பக்கம் செங்கோட்டையன் பொங்கலுக்கு அப்புறம் பாருங்கன்றாரு. இப்போ இந்த ரெண்டு பேரும் அங்கன்னு போகும்போது ஒரு அதிமுகவுக்கான ஒரு தோற்றம் vijay பக்கம் வந்துடாதா?
இல்லை, செங்கோட்டையன் போனதே, செங்கோட்டையன், ops, ttv இவங்க எல்லாம் கலந்து ஆலோசித்து பேசிட்டு தான் முதல்ல செங்கோட்டையன் அவங்க அமைச்சிருக்கிறாங்க. அதுதான் உண்மை. ops கடைசி முயற்சியாக டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதி நிலவரம், சாதி ரீதியான வாக்குகள் எப்படி இழக்கிறோம், என்ன பண்ணுறோங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில் லிஸ்ட் கொடுத்துருக்காரு. அதை வாங்கிக்கிட்டு அடுத்து இவரை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக தான் நாங்களும் கிராஸ் செக் பண்ணிட்டோம், நீங்கள் அதிமுக ஒன்றிணைக்காமல் ஜெயிக்க முடியாது, லிஸ்ட் வந்துருச்சு, நல்ல முடிவு வரும், வாங்க போயிட்டு வாங்கன்னு ops அமைச்சிட்டாங்க. பியூஷ் கோயல் வந்து அன்னைக்கு இறங்குற அன்னைக்கு ஓபிஎஸ்ஸிடம் பேசியிருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸிடம் பேசி வெயிட் பண்ணுங்க, அது முத நாளே வந்து ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்ட வேண்டியது தள்ளி போட்டார். வெயிட் பண்ணுங்க, காலையில் நாங்கள் இதை சம்மந்தமாக பேசிட்டு நான் உங்களுக்கு நல்ல முடிவு சொல்கிறோங்கிறது. அது சம்மந்தமான ஆட்கள் வெயிட் பண்ணுறாங்க. ops ஆதரவாளர் முழுவதுமாக ஓபிஎஸ்ஸை சுற்றி சென்னையில் வெயிட் பண்ணுறாங்க. உள்ள மீட்டிங் நடக்குது. இவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, edappadi பழனிசாமி சம்மதம் தெரிவிச்சிட்டார். சம்மதம் தெரிவிச்சுட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 6 சீட் கொடுக்குறேன், அமமுகவுக்கு 6 சீட்டு, ஓபிஎஸ்க்கு 3 சீட் கொடுக்குறேன், அது நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க, நாங்கள் 170 நிற்க போகிறோங்கிற மாதிரியான ஒரு நான் ரவுண்ட் ஃபிகர் சொல்கிறாரு. இந்த விஷயம் வந்து ops ttv க்கு கன்வே பண்ண பிறகு அவங்க ரொம்ப ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க. இவர் போய் சென்னையிலேருந்து கிளம்பி அங்கே போய் இறங்குறாரு. இவர் ops வந்து கடுமையான விமர்சனத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டார். யார் மேலே? edappadi பழனிசாமி மேலே விமர்சனம் வச்சுட்டார். மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க, நம்ம எந்த கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து டிவிகே, செகண்ட் ஆப்ஷன் வந்து dmk. கொடுத்ததில் வந்து 60% பேர் வந்து டிவிகே டிக் பண்ணிட்டாங்க. அந்த ஊரில் நடந்த சம்பவம், மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நடந்த சம்பவத்தில் 60% பேர் வந்து டிவிகேவை டிக் பண்ணிட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து அவங்க வந்து டிவிகேக்கு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. ttv, ops எல்லாமே டிவிகேக்கு தான் போகிறாங்க. ஆல்ரெடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஓபிஎஸ்ஸினுடைய பையன் அங்கே இருக்கிறார். அவர் அப்போ சேர்ந்து வெளிப்படையாக செய்தி வர்றதுக்கு முன்னாடி ஓபிஎஸ்ஸே விஜய்கிட்ட நேரடியாக பேசி இப்போ சொல்லிட வேண்டாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்றதுனால அவர் அங்கே டீலிங்கில் தான் இருக்கிறார். அப்போ இந்த கூட்டணி பூரா அங்கே தான் போகிறாங்க. இப்போ இவங்களை சமாதானம் பண்ணுறதுக்கு பாஜக முயற்சி செஞ்சு பார்க்குது. பட் பெருசாக அவங்களால எடுபட முடியல. அவங்க வைக்கக்கூடிய ஒரே கண்டிஷன் வந்து edappadi முதலமைச்சர் கிடையாது, edappadi நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா அந்த கூட்டணிக்கு வர்றாங்கிறாங்க. அதை அவங்களால சரி செய்ய முடியல. சரி செய்ய முடியலன்னு சொல்றதை விட அவங்க சரி செய்ய வேணாம்னு நினைக்கிறாங்க. அதிமுக பலகீனமானா தான் நம்ம அந்த இடத்த ஒரு கட்டத்துக்கு மேலே அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு மாதிரி ட்ரை ஆகி வெக்ஸ் ஆகி வேற வழி இல்லாமல் பாஜக பக்கம் வந்துருவாங்க.
நீங்கள் thirumavalavan சொல்கிற மாதிரி என்ன ஒரு லைனுக்கு வரீங்களே.
இல்லை, இதுதான் சார் நான்
அதாவது டெல்லியில் அண்ணா ஹசாரே வச்சு congress ஐ காலி பண்ணாங்க, கெஜ்ரிவாலை கொண்டு வந்தாங்க, இன்றைக்கி கெஜ்ரிவாலை காலி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி இன்றைக்கி அதிமுக காலி பண்ணதுக்காக விஜயை காலி பண்ணிவிட்டு நாளைக்கு பாஜக அப்படின்னு thirumavalavan விமர்சனம் பண்ணுறாரு. அவர் சொல்லக்கூடிய அந்த அரசியல் தான் நடக்குமா?
உதாரணம் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். ttv மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, ஏகப்பட்ட சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு, ஒன்றிய அரசுடைய கண்ட்ரோல் இருக்குது. அவங்க நினச்சா அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வர முடியுமா? முடியாது. அப்படி கூடுதலான ஒரு ஆஃபர், உங்களை நாங்கள் மத்திய அமைச்சர் ஆக்குறோம், நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுக்கு வாங்க, edappadi பழனிசாமி பிரச்சாரம் பண்ணுங்கன்னா வேறு வழி இல்லை, பண்ணிட்டு தான் போவார். இன்றைக்கி ஒட்டுமொத்த அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குது சார். அத்தனை அதிகாரத்தை மீறி வழக்குள்ளவர் எப்படி மீறி அரசியல் பண்ணுவார்? அப்போ திட்டமிட்டே தான் இவங்க வந்து இந்த கூட்டணியை வந்து பலப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய பிளான் என்னன்னா 20 தொகுதி தான். 20 தொகுதி பாஜக ஜெயிக்கணும், 20 சட்டமன்ற உறுப்பினர் பாஜக எம்எல்ஏக்கள் உள்ளே போகணும். அப்போ அந்த 20 தொகுதி எங்கன்னு பிளான் பண்ணுறாங்க, அவங்க லிஸ்ட்டு போட்டாங்க. கொங்கு பகுதியில் அதிமுக கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது, edappadi பழனிசாமி கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது. அந்த பகுதிகளில் நெருக்கி கிட்டத்தட்ட 10 தொகுதிகளுக்கு மேலே நிற்போம், கன்னியாகுமரியில் ஒரு 5-6 தொகுதியில் நிற்போம் அப்படின்னு 20 தொகுதியில் அவங்க மொத்தம் 40 சீட் கேட்குறாங்க. அதில் 20ல் கண்டிப்பாக ஜெயிச்சு ஆகணுங்கிற ஒரு பிளானோட இருக்கிறாங்க. அப்போ நம்ம உள்ளே போயிட்டோம்னா அதிமுக பலகீனமாக ஆச்சுன்னா பாஜக வளர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் முதலுக்கே மோசமான மாதிரி vijay இதையும் சேர்த்து காலி பண்ணிட்டு வராங்கிற மாதிரி இப்போ அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் விஜயை வந்து அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ops, ttv கண்டிப்பாக டிவிகேக்கு தான் போகிறாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க பேசி முடிச்சிட்டு தான் சொல்கிறாங்க.
நன்றி சார்.